வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு உத்தரப்பிரதேசம் புதுதில்லியை இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதியை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று முதல் படிப்படியாக செயலிழந்து புதுதில்லி பஞ்சாபை நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பஞ்சாபை செல்லும் செல்லும் பொழுது ஒரு காற்று சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல சுழற்சியாக சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக புதுதில்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், உத்தரகாண்ட் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் சீராக தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சீராக தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் கோவா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடர்ந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை இப்போது மாலை நேரங்களில் சற்று சீராக தொடர்ந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஒரு பரந்து விரிந்த வளிமண்டல சுழற்சியாக இரு நிகழ்வாக உருவாகி ஒரு நிகழ்வு வட ஆந்திராவில் தரையேறி கர்நாடகா வழியாக அரபிக்கடலை ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் ஒரு பரவலான வெப்பச்சலன மழையாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்கள், வடக்கு கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாகும். அதன் பிறகு தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு கனமழையாக பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் காற்றை பொறுத்தவரை வரும் நாட்கள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை தென் மாவட்ட காற்றுப்பகுதி, அதாவது தென்காசி காற்றுப்பகுதி, மேலும் ஆரல்வாய்மொழி காற்றுப்பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சி காற்றுப்பகுதியை பொறுத்தவரை இன்று முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக இந்த கணவாய் பகுதிக்கும் காற்றின் வேகம் குறைந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெயிலை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயிலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது திருச்சி சுற்று வட்டாரங்கள், மதுரை சுற்று வட்டாரங்களுக்கு, மேலும் தென் மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்தாலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக வெயிலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தென்மேற்கு பருவமழை திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தேனி, வால்பாறை, கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று மாலை நேரங்களில். அதே வழியில் இன்று தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரிக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், சேலம், ஈரோடு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர் கிழக்கு பகுதி, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் டெல்டா தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், மன்னிக்கணும், சென்னை, விழுப்புரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல ராமநாதபுரம் வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் ராமநாதபுரம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களிலும், அதே வேளையில் நாமக்கல், கரூர், சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை. நாளை ஜூலை முப்பதாம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் அதே வேளையில் தமிழகத்தில் உள்பகுதியிலும் அங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை வடக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி இந்த இடங்கள், திருச்சி கிழக்கு பகுதி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரியலூர், பெரம்பலூர், காரைக்கால் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூலை முப்பதாம் தேதியை பொறுத்தவரை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியும் பெரும்பாலும் தென் மாவட்ட உள்பகுதி ஓரிரு இடங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், வடக்கு கடலோர மாவட்டங்கள் அதனொட்டிய உள் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் என்பதால் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்ட உள்பகுதி, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆங்காங்கே அங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ஒரு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே கிடைத்தாலும் கனமழை என்பது பெரும்பாலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அரியலூர், பெரம்பலூர், கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஜூன் அதாவது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பு என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் விருதுநகர் மேற்கு பகுதி, மேலும் தேனி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் முதல் ஏழு நாட்களுக்கு மழைப்பொழிவு கிடைத்தாலும் குறைவான பரப்பில் குறைவான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இப்போது வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கு முதல் பாதி ஏழு நாட்கள் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் மழையாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்றுச்சுழற்சி வங்கக்கடலில் உருவாகும் காற்றுச்சுழற்சி இரு நிகழ்வுகளாக பிரிந்து ஒரு நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி கர்நாடகா வழியாக அரபிக்கடலில் இறங்கும். மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடா நிலை நிலை கொண்டு ஒரு கர்நாடகாவில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும் என்பதால் வடக்கே முன்னேறி செல்லாமல் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் செல்லும் என்பதால் ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருவேறு கா வளிமண்டல சுழற்சி உருவாகி ஒரு நிகழ்வு வடக்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி அரபிக்கடல் சென்றடையும். ஒரு நிகழ்வு தென் மாவட்டங்கள் த தரையேறி அரபிக்கடலை சென்றடையும் என்பதால் முதல் சுற்று மழை பரவலாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி, வடக்கு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலான நேரங்களில் மழையாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்கள் வழியாக வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இரண்டாம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உட்பகுதி, சென்னை சுற்றுலா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாகவும் ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை பரவலாகவே வரும் நாட்கள் அமைய இருக்கிறது. பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் மூன்றாம் தேதியிலிருந்து மழை எதிர்பார்க்கலாம். தென்காசி கணவாய் பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் இரண்டாம் தேதி முதல் மழை தொடங்கினாலும் ஆரம்பத்தில் குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக கணவாய் பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இருவேறு காற்று சுழற்சி மூலம் தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் பெரும்பாலான நாட்கள் கனமழையாக டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதிக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று கணவாய் பகுதிகளில் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் இன்று ஜூலை இருபத்தி ஒன்பது, ஜூலை முப்பது, முப்பத்தி ஒன்று தேதி வரை தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து காணப்படும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை. ஆனால் குமரிக்கடலில் தொடர்ந்து அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராக ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகும் அமைய இருக்கிறது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மட்டுமே ஆகஸ்ட் மாதம் காற்றின் வேகம் சற்று முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராக மாலை நேரங்களில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக முழுமையாக குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.